Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
Agniraj கொலைக்கு பழிக்கு பழி, தலையை சிதைத்த அக்னி பிரதர்ஸ், காவு கொடுக்கப்பட்ட 4வது உயிர், திகிலில் கிடக்கும் திருப்பூர் மாநகரம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கரையாம்புதூர் என்ற இடத்தில் வியாழக்கிழமையான இன்று காலை 8 மணி அளவில் இளைஞர் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென காரில் வந்த 5 நபர்கள் அவரை மறித்து திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் அவரை வெட்டுவதற்கு நேரம் பார்த்துள்ளனர். இதை கண்டு உடனே சுதாரித்துக் கொண்ட அந்த இளைஞர் பைக்கை விட்டுவிட்டு அங்கிருந்து தப்பிக்க முயன்றுள்ளார். அந்த இளைஞர் தப்புவதை பார்த்த 5 நபர்களும் நடுரோட்டில் துரத்தி சென்று ஓட ஓட விரட்டி அவரை கொடூரமான முறையில் கொலை செய்துள்ளனர். இதில் தலை, கழுத்து மற்றும் கை பகுதிகளில் பலமான காயங்கள் அவருக்கு ஏற்பட்டு இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து உயிரிழந்துள்ளார். இதே பகுதியில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் மூலம் பயனாளிகளுக்கு பணி ஆணை வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் பங்கேற்க இருந்தார். அமைச்சரின் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு அருகிலேயே இந்த கொலை சம்பவம் நிகழ்ந்துள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் வெட்டப்பட்ட வாலிபர் சிவகங்கை மாவட்டம் உடையன்குளம் பகுதியைச் சேர்ந்த வினோத் கண்ணன் என்பதும் இவர் பிரபல ரவுடி என்பதும் தெரிய வந்துள்ளது. இவர் மீது கொலை, ஆள்கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் போலீசார் விசாரணையில் வெளிவந்துள்ளது. முன்விரோதம் காரணமாக இவர் வெட்டப்பட்டு இருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தினர். இந்த நிலையில் இந்த கொலை விவகாரத்தில் பல திடுக்கிடும் தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஆலங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் சட்டக்கல்லூரி மாணவரான அக்னிராஜ். கடந்த 2021ஆம் ஆண்டு மைனர் மணி என்பவர் கொலை வழக்கில் 9வது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார். ஜாமீனில் வெளியே வந்த இவரை மார்ச் 5ஆம் தேதி 2021ஆம் ஆண்டு மைனர் மணி ஆதரவாளர்கள் வெட்டி கொலை செய்தனர். இதற்கு பழிவாங்க வேண்டுமென அக்னிராஜன் நண்பர்கள் அக்னி பிரதர்ஸ் என்ற ஒரு குழுவை துவக்கி அக்னிராஜ் வழக்கில் தொடர்புடைய பரமசிவம், ஆகாஷ், அழகுபாண்டி உள்ளிட்ட மூவரை அடுத்தடுத்து தலை சிதைத்து வெட்டி கொடூரமாக கொலை செய்தனர். இந்த நிலையில் அக்னிராஜ் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட இருவர் பல்லடம் அருகே உள்ள பேக்கரியில் பணியாற்றி வருவதை அறிந்தவர்கள் அங்கு பணியாற்றும் வினோத் கண்ணன் மற்றும் பொன்னையா என்பவர்களை குறிவைத்து காய் நகர்த்தியுள்ளனர். இன்று இருவரையும் கொலை செய்ய திட்டமிட்டு சென்றபோது பொன்னையா தப்பிச் சென்றுள்ளார். அங்கு இருந்த வினோத் கண்ணன் இவர்களை பார்த்து தப்பிக்க முயன்று ஓடியுள்ளார்.
ஆனால் பின்னாலே காரில் துரத்தி சென்ற 5 பேர் கொண்ட அந்த கும்பல் கரையாம்புதூர் பகுதியில் அவரை வெட்டி தலை சிதைத்து கொடூரமாக கொன்றுள்ளது. இவர் மைனர் மணி கொலை செய்யப்பட்ட போது உடனிருந்து வெட்டுக்காயம் அடைந்தவர் என சொல்லப்படுகிறது. அக்னிராஜ் கொலை வழக்கில் இவர் சேர்க்கப்படவில்லை என்ற நிலையில் அக்னிராஜ் கொலைக்கு இவரும் காரணமென அக்னி பிரதர்ஸ் குழுவினர் இவரை கொலை செய்துள்ளனர். இது பழிக்கு பழியாக நடந்த 4வது கொலை என சொல்லப்படுகிறது. மேலும் அக்னிராஜ் கொலை வழக்கில் பூச்சி இருளப்பன், சக்திவேல், தர்மராஜ், விக்கி என்ற 4 பேரும் கைதாகி ஜாமீனில் வெளியே வந்து தலைமறைவாக இருப்பதும் போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.